ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும். கண்ணு மூடி திரும்பி தாச்சி பூம்பாத்தானு குடுக்குன்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும். கண்ணு மூடி திரும்பி தாச்சி பூம்பாத்தானு. மைமா என் மைமா இந்த மாம உனக்கு தாமா. பறக்காராணி நான் கொம்பு விடுறேன்.
இல்லடா போடி. ஏய்
சாரிம்மா, வணக்கம்.
அதை எடுத்து இப்படி போடு.
எனக்கு யாரை போடு? வணக்கம் வணக்கம்மா.
ஏ டே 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 போற போக்கு போடு. ரோக
இரு வராரு.
அமெரிக்கன் தெரியலையம்மா.
நான் அதே எடுக்கிறா. சரி போடணும், போடு போடு, என்ன போடு. அது சவுண்டு வராதுக்கு நீ போடணும், போடலாம், நீ போடணும்.
எனக்கா?
ஆ உனக்கு தான், வேறு யாருக்கு? உனக்கு மாலை போட்டு எனக்கு துட்டு கொடுத்து போய் பரவாயில்ல, அதெல்லாம் ட்ரை பண்ணிக்கோ.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால கேட்குறேன்.
ஆ
ஆ
இதுக்குன்னு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கேருந்து துட்டு ஏற்றுன்னு வாடான்னு சொன்னார். 100 ரூபாய் கேச்சு எனக்கு. ஏ துட்டு 100 ரூபா ஏற்றுன்னு வாடா.
அவன்
பத்தியா புக் பண்ணி வச்சுக்கிறார் இப்போ தான் ரெடியாக இருக்கு.
நல்லா இருக்கா மாலை? நல்லா இருக்காடா?
சூப்பராக இருக்குது, கல்யாணம் பண்ண மாதிரியே இருக்குது.
ஆ ஒரு செல்ஃபி எடுத்தா நல்லா இருக்கும் இதில்.
ஆமாம், செல்ஃபி மொத்தம் எடுக்கலாம்.
ஆ
ஓ தமிழ் இருமா, நீ வேற என்னத்து கூப்பிட்டேண்ணா?
டே டாபரு,
எப்படியா? என்ன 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 டாபர்னா என்ன
டாபர்னா நான் உன்னை செல்லமா கூப்பிடுறேன்.
என்ன மீனிங் சொல்லு. யார் சொல்லுவான் டாபர்னா என்ன மீனிங்கு சொல்லு.
டாபர்னா என்ன சொல்லு, நீ தான் சொல்ல.
நீ தான் எனக்கு தெரியாது.
கூட்டி வைக்கிறவன் டாபர்ன்னுவாங்க.
யாரை கூட்டி வைப்பான்?
பிராஸ்டியூட் அது பேராசூட்ரா.
பிராச்சு மேலே இருந்து பறக்குறாங்க அவங்களா? அப்போ பறக்குறவங்க.
பிராஸ்டியூட் மீன் தேவடியா.
ஆ ஆ அப்போ நான் டாபர்னா நீ தேவடியா வீட்டுக்கானுங்க அத்தா சரி பொண்ணு விட்டுணும் பேசக்கூடாது. ரெண்டாவது ஒன்று ஒன்று கேட்டால் நீ தப்பாக நினைக்கக்கூடாது.
என்னப்பா ஏன்
உனக்கு சீதல் உடம்பா மொத்தம் ஈரமாக்குது.
ஏன்டா அங்கெல்லாம் பாக்குற? தொடப்ப கட்ட.
நோ, அது வேறு டிபார்ட்மெண்ட்டு பார்க்குறது, கேட்குறது வேறு டிபார்ட்மெண்ட்டு.
ஆஹா மூடு மூடுவாய.
ஆ நான் நீ தான் மூணு மொத்தத்துக்கு.
நான் மூடிட்டேன் எல்லாம். ஆமா, எந்த விஷயம் ஏது விஷயமோ நல்ல விஷயமா பேசணும், புரியுதா?
ஆ ஆ சரிம்மா. ஆ சரி சரி சரி.
தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாது.
அந்த நோட்டை கைட்டு வை முதல்ல.
ஏன் விருப்பம்
உன் விருப்பம் இல்லை, என் கண்ணு சும்மா இருக்க மாட்டுது. அப்புறம் நான் கீசிடுவேன். நான் நீ எதனா கீசும் போ, நான் அதை கேட்டு உள்ளே வைம்மா.
கீப்ப நான் கீசிடுவேன். ஆமா
என்னம்மா உங்கள் பொண்ணு என்ன? ஆ
டேய் நான் என்ன ஏன் விருப்பம்?
மோ கேட்டுமா, அதை
நான் கழட்டவும் கழட்ட மாட்டேன்.
கேட்டு அசிங்கமாக இருக்குதும்மா. நான் குத்திட்டாங்க, அதே வச்சு காட்டிங்க கிடக்குறேன். பட்டு பண்ணு குத்தணுமா கேட்டுனா அதை.
அவர் மேரிடா அன்மேரிடா? அவரு
ஆ ஆவலை, இப்போ தான் பொண்ணு தேடிங்கிறார், அதுக்கு தான் குத்திட்டு போய்க்கிறார்.
மேரிடா? யார் அது? பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. என்ன நான் வேலை பார்க்குறாங்க பாருமா இந்த ஊர்ல.
மா ஆ சரி விடு விடு விடு.
ஏண்டா? நான் யாரு?
நீ தான் சாரி நாட்டு மகாராணி.
என் நாட்டுக்கு மகாராணி.
எஸ்.
என் கணவருக்கு நான் எத்தனை தரோம்?
ரெண்டாம் தாரம் எங்க அம்மா ஸ்டெப்னி.
செப்புனியா?
ஆமா, அதை வேணும் டயர் வச்சு இன்னொரு டயர் மாட்டுறாங்க பாரு, அது ஸ்டெப்னி கிடையாது, ரெண்டு ஒன்று தான்.
ஆமா, அது வேற, நான் வேற. எப்படி?
அது டிஷ் போகிறாங்க, சாப்பாடு போகிறாங்க, அது போக விடுங்க.
நானா விட்டுங்கிறேன்.
சரி சரி விடு விடு.
என் கணவனை நான் இரண்டாம் தாரமா மனமுடிச்ச காரணம் தெரியுமா?
சரியாதுமா.
முதல் தாரம் ஒருத்தி வந்தா, அந்த என் சக்காலத்து ஒரு பெண் கொண்டு வெற்றெடுத்து விட்டு அந்த தேவடியால தெய்வமானா அந்த தேவடியா செத்து சிவலோக மராளி இல்லையோ, அந்த என் சக்காலத்தார் பெத்த பண்ண வளர்ப்பதற்காக என் கணவர் எனக்கு இரண்டாம் தரமா மனம் முடிச்சாரு.
ஆ தெய்வமாக்கி விட்டாது. ஆ வேற என்ன? ஆ ஐயோ ஐயோ பாவமா பாவமா.
ஆமா, அந்த என் சக்காலத்தார் பெத்த பொண்ணு எங்க?
ஆ ஆ யார் அதுவா? மோ அவளை கூப்பிட்டு என்ன கூப்பிட்டு வச்சுங்க, கூப்பிடாதம்மா.
வேற ஏன்
அது வளப்பே சரி, எல்லாம் காரி மூஞ்சி கிடக்குறாங்க.
ஏன் என்னப்பா?
அண்டா தண்ணி வைக்கிறான், ஒண்டியா குளிக்கிறான், அம்மா சொல்லு தேய்க்கிறான், தேய்ச்சா மாதிரி சென்ட் அடிக்கிறான், பேரல ஒரு பூச்சிக்கிறான், தலைவாரி உம்மா பூச்சின்னு மாடி மேலே நின்று கீழே போகிற பசங்களாம் கொட்டை சைடு வச்சு என்ன சைடு அடிச்சுங்கிறா.
அட கடவுளே, இது வேலையே சுத்துறாள். அப்படியா?
ஆ
கூப்பிடாமல அண்ணா.
ஐயோ எங்கம்மா எங்கம்மா எங்கம்மா?
பாசம் என்னும் நீரத்தி அதையில நான் வளர்த்தி அடி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குற்றமில்லை பாவமித்த பூவுக்கில்லை.
உதவி அந்த தேவடியால.
I am a boxer Tyson. I am a boxer Tyson. Come on.
ஐயோ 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 சக்கா. ஏய், இந்த பொய் சொல்லாத.
அது சாப்பிட முடியாது.
ஏறு நல்லா குத்தன்றான் இவன். பெருப்பா கிட்ட சொல்றேன் இரு.
I am a boxer Tyson.
நீ பாக்ஸரா?
ஆமா,
வாடா பாக்ஸர். வாப்பா பாக்ஸர்.
இது போங்காட்டம். இது பாக்ஸிங் கையில தான் பஞ்ச் பண்ணும்.
என்ன போ கையில பஞ்ச் பண்றவா?
ஆ நின்று நின்னுத்துக்க நான் பஞ்சு எங்க வந்து நிறுத்தி போமா. ஆ எப்பா ஓ குத்து மதுவா ஓதி நான் வச்சேன்.
அவ்வளவுதானே உதைக்க சொன்னேன். இப்போ
என்ன ஆச்சு இப்போ?
எட்டி உதைச்சல உதைச்ச அவன் தெரியல.
என்னாச்சு?
இவனா இவனா இவனாடா? இவன் தான் என் ஜாக்கெட் உள்ள கை விட்டான்.
டாய் ஏண்டா டேய் அம்மா ஜாயிட்டுல கை விட்ட. டாய் விட்டத்தா விட்ட ஒன்னு எத்துக்கு தானே.
நான் அக்குவா தானே ஆண்டோலு.
பாசத்தம்மா பாசத்தை. சாரி, ஏறி உள்ளவாமா, ஏறி உள்ளவா, மேலே ஏறி வாமான்னு.
ஏறி உள்ளியா? ஏறி விட வந்தா மட்டும் என்ன பண்ண போற?
ஐயா யாருன்னா தள்ளி விடுப்பா. ஹலோ பிரதர், தள்ளி விடு.
குட்டிங்க பாசம் வாடா, ஒரு அக்கா தங்கச்சி பேசாம
டே வாடா டே, யாருன்னா ஒருத்தர் வாங்கப்பா. ஹலோ இருப்பா இருப்பா. டா ஏரி வேலைக்கு போகிறவங்க பார்த்துக்கிறியா? இங்கே பாருப்பா, ஏரி வேலைக்கு போகிறவங்க பார்த்துக்கிறியா? பார்த்துக்கிறியா? இந்த பேர் புட்டு எடுத்து போவாங்க. இந்த கேலி இரு, இந்த பேர் புட்டு கிட்ட எடுத்து போவாங்க. அது மாதிரி ரெண்டு இருக்கும் பின்னாடி.
எங்கடா பின்னாடி புட்டு கொடுக்குது?
அதை ஆள் தள்ளி விடு.
தள்ளி விடு சாமி, வேற எதுவும் இல்லை.
ஆ தள்ளி விடு.
என்னடா நீ என்ன தேடுங்க?
புட்டு குடி
நோ நோ நோ.
டேய் அவன் தூக்க ஆரம்பிச்சாம்மா, தூக்க ஆரம்பிச்சான்.
ஆஹா
தம்பி தூக்குற வேலை வேணாம், தள்ளி விடு.
தள்ளு சாமி.
எப்பா அவன் நைஸா தூக்குறான் பாலு.
தம்பி
ஒன்னில் விட்டியா?
தொடப்பக்கட்டலடியா அண்ணா உனக்கு கலாய்ச்சேன் இல்லை என்கிட்ட சொல்லு.
நிலவு ஒரு பெண்ணாகி.
என்னடா மாறா, என்ன உனக்கு ஒன்றும் முடியலையா?
மாறா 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 மாறா.
ஆ மாறன்,
நீ தானே மாறா?
அந்த காலத்துல இந்த நெல்லு கொட்டி வைப்பாங்களா, உர பாத்துக்கிறியா?
என்ன? ஆ பாத்துக்கிறேன்.
அந்த உர மாதிரியே பாரு.
அவன் உர மேரிக்கிறான், ஆனா நீ சாலு மேரிக்கிற.
நான் சாலு.
அப்ப நானு ஓ
தம்பி எதுக்கு என்னடி அங்காள மாவட்டம் என்ன இது?
ஒன்னுல விட்டு.
நான் கேட்குறேன், ஒரு லிமிட் இல்லையா சாப்பிட்றது கூட? பூத மாட்டம் ஊதி வெடிச்சு போட்டு நான் யார் மேலே பொறுப்பு? நான் எப்படி சாப்பிட்றேன்? ஒரு நாளைக்கு 6 வேளைக்கு மேலே சாப்பிட மாட்டேன்.
ஐயோயோ ஐயோயோ ஐயோ.
ஆ ஆ ஆ நாங்கள் படுக்கும் போது துணு கிடக்கிறது, ஏந்துக்கும் போது இப்போ சாப்பிட்டு கிடக்கிறது, வேறு வேலை என்ன எங்களுக்கு?
அடிக்கிறா பாரு, அடிக்கிறா பாரு, அடிக்கிறா பாரு, காஞ்சி போட்டு அடிக்கிறா பாரு, எப்படிக்கிறா பாரு, அடிக்கிறா பாரு.
அடிக்கிறா பாரு, எவ்வளோ வீட்டில் ஆடு மாடு மேய்ச்சிடுவோம். தம்பி ஏ காவல், இங்கே வாங்க.
ஒன்னுல விடு. ஆ என்னம்மா?
எவ்வளோ வேலை?
ஆமாம்மா.
ஒரு பெண்ணா பிறந்தா ஒரு லிமிட்டு தான் வேலை செய்யறது கூட.
ஓ ஓ நான் அர்த்தமாக சொல்கிறேன் உனக்கு, அண்ணாடி சொல்லுவான்.
ஏ என்னடா மேலே,
லிமிட்டு தாம்மா, ஓ வேலை செய்யாதம்மா.
என்னடா மேலே வைக்கிற?
மேலே வைக்காத கீழே வைக்கிட்டா,
கைய வைக்காத,
அப்போ கை வைக்காத காலை வைக்கிட்டா, அப்போ கையை வைக்க கூடாது அப்பா.
காலை வைக்காதடா. ஹலோ ஹலோ தம்பி, ரைமிங் வேர்ட்ஸ்லாம் வைக்க வேண்டாம், ஒன்றும் தேவையில்லை.
ஓ my God. அப்போ வேற என்ன ஒண்ணா? ஜிக்கி ஜிக்கா.